வடபழனி அரும்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலில் நடக்கக்கூடிய இந்த ஐம்பத்தொரு சக்தி பீடங்களுக்கான நேர் பார்வை நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. இந்தியாவில் வந்து ஐம்பத்தி இந்த ஐம்பத்தொரு சக்தி பீடங்கள்னு சொன்னால் தக்ஷ யக்ஞத்தில் வந்து ஹிந்து சம்பிரதாயத்தில் தக்ஷ யக்ஞம்னு ஒரு சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் வந்து சதிதேவி துண்டு துண்டா வந்து சக்கராயுதம் வந்து ஐம்பத்தொரு துண்டுகளாக சதிதேவி ஆகிய பார்வதியை வெட்டி இடப்பட்டதாகவும், அது இந்தியா பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அண்டு பாகிஸ்தான் இங்கெல்லாம் சிதறி விழுந்ததாகவும் வந்து சரிதம் இருக்குது. இது சக்தி புராணத்தில் சாக்த புராணத்தில் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த உடல் பாகங்கள் விழுந்த இடம் எல்லாமே திருக்கோயில்களாக கொண்டிருக்குது. அப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கக்கூடிய தேவதைகள் இப்போ வந்து காசியிலேருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும், கராச்சி, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பலூசிஸ்தான் வரைக்கும் ஒவ்வொரு இடங்களிலும் தேகம் உடந்த இடம். அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தேவதைகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த சக்தி பீடங்கள் அத்தனையுமே ஒவ்வொரு இடத்துலேருந்து பேர்த்தெடுத்து வச்சது மாதிரி மிக சிறப்பான முறையிலே இந்த சக்தி பீட டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக பார்த்தது மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது, அந்த வைப்ரேஷன் இருக்குது. அதை அனைவரும் சந்தோஷமாக கலந்துக்கணும். ஒன்று, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பகவதி வந்து கால் நகம் விழுந்த இடம், இடுப்பு எலும்பு பாகம் விழுந்த இடம் தான் காஞ்சிபுரம். அதே மாதிரி சிரசு விழுந்த இடம், உச்சி விழுந்த இடம் கராச்சி, தொப்புள் கொடி விழுந்த இடம் வந்து பங்களாதேஷ். இது ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கிற பேர்த்து எடுத்து அதே டிசைனில் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் அதே விகிதத்தின் அடிப்படையில் ஆகம விதிகள் பிரகாரம் இங்கே பண்ணியிருக்காங்க. அதை யார் வந்து இந்த பத்து நாட்கள் இங்கே இந்த நிகழ்ச்சி நடக்க போகிறது, இந்த பத்து நாளில் யார் வந்து பார்த்தாலும் சரி அந்த கோயிலுக்கு போய் அந்த அம்பாளை தரிசனம் பண்ணதுக்கான முழு பலன்களும் கிடைக்கும். அது மிகச்சிறிய அதிசயம் கூட. வாழ்க்கையில் ஒரு முறையினாலும் வந்து பாருங்க, பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியும் கூட. நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சைதன்ய பீடம் எழுநூறு வருடம் பழமையான சைதன்ய பீடத்தினுடைய ஐம்பத்தி நாலாவது குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடிய ஆத்ம சைதன்ய நான் வந்திருக்கேன். என்னுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும், இங்கே வந்து வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் ஆசீர்வாதங்கள். அன்னை எங்களுடைய மடம் கவுஹாட்டில் இருக்கக்கூடியது, அதாவது காமாக்கியால் இருக்கக்கூடிய யோனி பீடம் தான் எங்களுடைய மடம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடங்களிலும் அதிசயமான நிகழ்வு இது. இந்த நிகழ்ச்சி அனைவரும் கலந்து கொள்ளணும். இதை பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் இந்த இடத்துக்கு வந்து இன்னும் பத்து நாட்கள் இங்கே இந்த அம்பாள் இருக்க போறா. அனைவரும் வந்து அவங்கவங்களுடைய தெய்வத்தை வழிபடுங்க. ரொம்ப விசேஷமான இடம். ஒரே இடத்தில் முழுமையான ஹிந்து சம்பிரதாயத்தின் அடிப்படையில் கூடிய அந்த ஸ்ரீவித்யா உபாசகர்கள் அத்தனை பேரும் வரணும். ஏன்னா அந்த உபாசகர்களுக்கு இது ரொம்ப தோதான இடமும் கூட. தேடி போய் பார்க்க முடியாத விஷயத்த நம்ம முன்னாலே கண் முன்னாலே காமிச்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சூரியநாராயண சாஸ்திரியான குரு அவங்க அனைவருக்கும் Bhaskar Bhaskar Stevens N J events இவங்க அனைவருக்கும் ரொம்ப பெரிய ஆசீர்வாதம்.
Bhaskar Sivan Bhaskar Sivan
ரொம்ப நன்றி.
இது ஆக்சுவலாக ஆகஸ்ட் நைன்த்லேருந்து ஆகஸ்ட் எயிட்டீன்த் வரைக்கும் ஆக்சுவலாக நம்ம ஐஸ்வர்யா மஹாலில் ஓகேங்களா டென் டேஸும் இந்த ஐம்பத்தோரு அம்மன் மட்டும் இல்லாமல் அது போக இன்னொரு பத்து அம்மன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸ்பெஷல் அம்மன்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. செகண்ட் விஷயம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சுவாக மட்டும் இல்லாமல் ஒரு கோயிலில் என்னென்ன பூஜைகள் நடக்குமோ அத்தனை பூஜைகளையும் இதில் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். வரக்கூடிய பீப்புள்ஸுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்துட்டு சாமியை மட்டும் பார்த்துட்டு போகாமல் இங்கே ட்ராமாஸ், ஆக்சுவலாக வந்து கலை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியங்கள், இந்த மாதிரி மற்ற ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. இது வரைக்கும் நாங்கள் வந்து பண்ண ஈவெண்ட்ஸோட இது வந்து அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம் ஓகேங்களா. சென்னையில் இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் ஐம்பத்தோரு சக்தி பீடன்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் நடக்குது ஓகேங்களா. இந்த அம்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அம்மன்லேருந்து, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அம்மன்லேருந்து, நேபாளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதனோட உருவங்களை சத்ருவமாக இங்கே வந்து வடிவமைச்சிருக்கோம். இதுதான் இந்த ஈவெண்ட்டோட ஸ்பெஷல்.
கோயிலுக்கு போன
எந்த விதமான பேமெண்ட்ஸும் நாங்கள் போடல. ஸ்பெஷல் தரிசனம்ன்றது சில பேர் விரும்பி கேட்பாங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து சில தரிசனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது தனிப்பட்ட முறையில் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதுக்குன்னு ஒரு டிக்கெட்ஸ் வந்து பாலிசியோ அந்த மாதிரி ஒரு விஷயம். கலை நிகழ்ச்சி பார்க்குறவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க டிக்கெட்ஸ் இருக்கு இல்லைங்களா வாங்குறாங்க, அவங்க வந்து பார்க்குறது அது வந்து நாங்கள் எதுவுமே சொல்றது. ஈவெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு அம்மன் மட்டும் இல்லாமல் மொத்தம் அறுபது அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா தரிசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு வந்து எஸ் வி சேகர் இந்த பிஜேபி சார்ந்தவங்க வந்தாங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள்ல யாராவது விஐபிஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மாதிரி திராவிட சைட்ல இருந்து வருவாங்களா?
சார் சார் ஆக்சுவலாக இது
சார், இது வந்துட்டு அரசியல் நிகழ்ச்சி கிடையாதுங்க. இது வந்துட்டு அம்மன் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல வந்துட்டு நம்ம வழிபடுறதுக்காக மட்டும் தான் செஞ்சிருக்கிறோங்க. இதுல வந்துட்டு உள்ள அரசியலோ அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் நாங்கள் இதை பண்ணலைங்க. வர்றவங்க வந்துட்டு இந்த ஆடி மாசம் சிறப்பாக வந்துட்டு அம்மனை தரிசிக்கணுங்கிறதுக்காக தான் ஐம்பத்தி ஒரு அம்மன் பிளஸ் ஒரு பத்து ஸ்டேச்சு உள்ள கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் அறுபத்தி ஒரு ஸ்டேச்சு இருக்குங்க. இது வந்துட்டு நேரில் பார்த்து நம்ம தரிசிக்கிறதுக்கு சென்னை வாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை அனைவரும் வந்து பயன்படுத்தி சாதாரணமாக நூறு ரூபாய், இந்த நூறு ரூபாய் கொடுத்து தாராளமாக உள்ள வந்து எல்லாம் இந்த அம்மனை தரிசிக்கலாங்க. தரிசிக்கிறதுக்கு இது சென்னை வாழ் மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புங்க. இது இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு இது மறுபடியும் சென்னைக்கு வருமான்றது ரொம்ப சந்தேகம். இது வந்துட்டு பெருமாளோ இந்த நூத்தி எட்டு தரிசனமோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. இது வந்துட்டு அம்மன் அம்மனை வந்துட்டு இது புது கான்செப்ட். இது வந்து யாருமே பண்ணாத ஒரு விஷயம். இதை வந்து நாம் முதல் முறையாக பண்றோம். மக்கள் வந்து அனைவரும் பாருங்க.
நீங்க வந்து அவர் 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 எப்ப கேட்டாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ் வி சேகர் சார் அப்படிதான் பேசுவாரு. ஆனா அவர் வந்து நீங்க வந்து மரியாதைலாம் பேசுறீங்க, ஆனா அவர் மட்டும் உங்களை வந்து வாங்க போங்கன்னு பேசுறாரு. இது எந்த விதத்துல கரெக்டா இருக்கு சார்?
அப்படியா? நான் இப்போ இப்போ நான் ஏதாவது அண்ணாமலையை உரிமையில் பேசவே இல்லையே. நான் பேசின ஏதாவது மரியாதை குறைச்சலாக இருக்கா?
இல்ல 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 சார், முன்னாடி அவர் எப்பவுமே வந்து ம்.
ஆ அண்ணா இல்லை, எப்பவும் பேசுறது.
அண்ணாமலையை நான் பேசவே இல்லை. அண்ணாமலை சொன்னார், இந்த ப பரம்பரையை பற்றியெல்லாம் எங்ககிட்ட பேச வேணான்னு. அப்போ சொன்னேன், எனக்கு பரம்பரை இருக்குது, நான் பேசுவேன், பரம்பரை இல்லாதவன் வருத்தப்பட வேணான்னு ஆரம்பித்தேன். யார் ஆரம்பித்தது? என்னை வந்து சுரண்டாத வரைக்கும் நான் பேசாமல் தானே இருந்தேன். நான் எனக்கு என்ன, அண்ணாமலை வந்தால் என்ன, வேறு யார் வந்தால் எனக்கு என்ன? என்னை ஒரு இடத்துல மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேன். ஏன் ஒரு ஓட்டு தான் கட்சிக்கு தேவை. ஒரு ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பத்து ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த அறிவு ஓட்டு வாங்குறவனுக்கு இருக்கணும், எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். யாருமே வேணாம், நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணான்னா அனாதையாக தான் நிற்கணும். இதில் என்ன மரியாதை என்ன இருக்குது? எனக்கு என்ன, நான் ஏதோ ஒரு ஆடு படம் போட்டால் உடனே கோச்சுக்கிறாங்க, ஐயோ என் தலைவர் சொ நான் எங்கே சொன்னேங்க? அப்போ என்ன, ஆடுக்கு இன்டர்நேஷ்னல் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்காரு அண்ணாமலை? எனக்கு புரியவே இல்லை. நாய் சேகர்னு சொல்கிறாங்க, யாரோ நாய் சேகரை சொல்கிறாங்க. எஸ்வி சேகர்னு சொன்னாதான் நான் கோச்சுக்கணும், அவ்வளோதானே. இது வந்து எப்படின்னா ஒரு சின்ன மனப்பிழர்வு. அது எது சொன்னாலும் தன்னை தான் சொல்கிறோம், யார் பேசினாலும் நம்மளை தான் பேசுகிறாங்க. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான விஷயம். அது என்னென்னா முதிர்ச்சியின்மை. ஃபஸ்ட்டு ஒரு கவுன்சிலராக இருக்கணும், ஒரு உறுப்பினராக ஒரு பத்து வருஷம் இருக்கணும். எதுவுமே இல்லை. அந்த காலத்தில் நம்பியார் வந்து ரகசியமாக பீரோ மேலே கே கேமரா ஒழிச்சு வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் மிரட்டுவார் கதாநாயகனை. அந்த மாதிரி அரசியலை இங்கே பண்ணினா இது செல்லுபடியாகாது தமிழ்நாட்டில்.
சார் இல்ல அப்ப ஓகே
அதுதான் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மக்களுக்கு யார் என்ன தேவைகளை செய்கிறாங்களோ அவர்களுக்கு உண்டான மரியாதை மக்கள் கொடுப்பார்கள் ஓட்டுக்கள் மூலமாக.
சார், அப்ப அரசியல் நாகரிகம் என்பது சீமானும் அண்ணாமலை வந்துட்ட பிறகும் இல்லைன்றீங்களா?
சார் ம- பொதுவாக சார் எஸ்வி சார் வந்து சார்
தமிழ் அரசியல் இல்ல.
அரசியல் நாகரிகம் நீ வா போ கச்சா முச்சான்னு பேசுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். யாராக இருந்தாலுமே நான் வந்து அதிமுகவில் இருந்தபோது கூட கலைஞர் கருணாநிதி அவர்களே தான் நான் சொன்னேன். என்னை வெறும் கருணாநிதினு சொல்ல சொன்னாங்க, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னை விட வயதில் பெரியவர்.
சார் இப்போ
நான் எதுக்கு நம்ம ஒரு பாலிசியில் ஒரு பிரச்சனையை மட்டும்தான் பேசணும், தனிப்பட்ட நபரை பேசக்கூடிய இது எனக்கு கிடையாது.
சார் எப்பவுமே வந்து எஸ்வி சார் வந்து சினிமாவை பற்றி பேசுவார், அரசியலை பற்றி நல்லா நல்லாவும் பேசுவார். இப்போ வந்து சினிமாவில் நடக்கிற விஷயம் டைரக்ட் ப்ரொடியூசர் சங்கத்தில் வந்து ஸ்ட்ரைக் அனுபவிச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ப்ரொடியூசர் சங்கத்தில் என்னை வந்து ஆலோசனை குழு அப்படின்னு என்னையும் அப்புறம் நம்முடைய தானு அவர்களையும் போட்டாங்க. அதுக்கு பிறகு ஆலோசனை நடக்கலை. அதனால் எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம், ஒரு லாபம் வந்தால் அது எனக்கு இருக்கணும், நஷ்டம் வந்தால் அது தயாரிப்பாளருக்கு என்றால் அது நியாயமான விஷயம் இல்லை. யார் ஒருவர் பணத்தை போடுறாரோ அவர் வாழ்ந்தால்தான் அந்த துறை வாழும். இதை அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். அது பெரிய ஹீரோவோ சின்ன ஹீரோவோ ஒரு நாள் சம்பளம் வாங்குறாங்களோ யாராக இருந்தாலும் அது தெரியணும். முதல்ல தயாரிப்பாளர் வாழ்ந்தாதான் அந்த துறை வாழும். அது அதுக்கு வந்து சரியான பேச்சுவார்த்தை மூலம் நம்ம சரி பண்ணிக்கணும்.
அவ்வளோதான். அது சரியாக வரும். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை, ஸ்ட்ரைக்கு, நாங்கள் இனிமேல் படம் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தாதான் அது சுமூகமான தீர்வு. கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இது சரியான நியாயத்தை நோக்கி போயிட்டுருக்கு.
சார், ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து இப்போ என்ன, அவங்களே வந்து நிறைய பணம் கொடுக்குறாங்க. இந்த இந்த ஹீரோ தான் வேணும்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாங்க. இப்போ அவங்களே வந்து அதிகமாக ஆயிடுச்சு காசு, அவங்க ரொம்ப பணம் கேட்குறாங்க, பவுன்சர் எல்லாம் கூட்டின்னு வந்து நிறைய பேமெண்ட் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டே வைக்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க நீங்க?
ஒரு ரேஸுக்கு போகிறீங்க, ஓடுற குதிரை மேலே தானே பணம் கட்டுறீங்க. ஒரு குதிரை ஓடாமல் அப்படி நிற்குது, அது மேலே பணம் கட்ட மாட்டேன்றீங்களே. ஏன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு, யாரும் என்னை ப படத்துக்கு கூப்பிடவே இல்லையே, என்னை வச்சு படம் எடுக்கலாமே, ஏன் எடுக்கலையே? எஸ்வி சேகருக்கு மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு தெரியாது. எஸ்வி சேகர் நடிப்பாரா இல்லையான்னு தெரியாதுன்னா, நான் ஆல்ரெடி தொண்ணூறு படம் நடிச்சிருக்கேன். இப்போது மாதத்துக்கு நாலு ட்ராமா வார வாரம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் நடிப்பேங்கிறது ரசிகர்களுக்கு தெரியும். என்னுடைய நாடக டிக்கெட்டில் முதல் ரோ இது ஆயிரம் ரூபாய், கடைசி ரோ முந்நூறுரூபா. அதாவது ஒரு படத்தினுடைய ஹையஸ்ட் டிக்கெட்டை விட விலை ஜாஸ்தி என்னுடைய நாடகம். அது இன்னும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் என் திறமையை நீ கண்டுபிடிச்சிக்கலையே கண்டுபிடிச்சிக்கலையே நான் ஏன் கதறணும்? எனக்கு அது அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் என்னை மதித்து பண்ணினா நான் நடிக்க போகிறேன், அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணுறோம், கதை சொல்லும்போதே மணிவண்ணன் மாதிரி ஒரு அப்பா சார், வடிவுக்கரசி மாதிரி ஒரு அம்மா சார்னா நீங்கள் வேறு யாரை நினைப்பீங்க? அதுக்கு பதிலாக ஒரு ஏழை அப்பா சார் டக்கு டக்குன்னு பேசுவார்னா ஒரு அஞ்சு பேர் போடுவீங்க, இவர் இல்லையா அவர் போடலாம், அவர் அது போயிடுச்சு இப்போது. ஆனால் வெளிநாட்டில் காஸ்டிங் டைரக்டர்னு ஒரு டைரக்டர் இருக்கார், யாரை போடுவதுன்னு. இப்போ யார் யாராவது கமிஷன் கொடுத்தா அவங்கள போட்டுக்கலாம், அப்படி வந்துருச்சு. இப்போ நீங்களே இன்டர்வியூ எடுக்கிறீங்க, நான் ஏதோ கண்டென்ட் கொடுப்பேன்னு தானே எடுக்கிறீங்க. வணக்கம் ஓம் நமச்சிவாய அப்படின்ட்டா, ஏய் என்னடா இது இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு திட்டிட்டு போக மாட்டீங்களா? அதுதான் மேஸ்டர். அடிப்படையாக இன்றைக்கி ஒரு முன்னாடியெல்லாம் நாற்பது தேட்டரில் படம் ரிலீஸ் ஆச்சு, ஐம்பது தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு, அப்புறம் நூறு தேட்டர், இப்போ இந்த டிஜிட்டல் வந்தோடனே ஆயிரம் தேட்டர், ரெண்டாயிரம் தேட்டர். ஆனால் யூடியூப்பு ஒரு லட்சம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இன்றைக்கி நீங்கள் இப்போ இங்கே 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 ஐம்பது மை தான் இருக்குது. நாளைக்கு இதுலேருந்து கிளம்பி போனோன்னு இந்த சிம் கார்டுலேருந்து எவ்வளோ காப்பி போய் அது எவ்வளோ சேனலில் எவ்வளோ டைட்டிலில் வரும். நான் எதிர்பார்க்காத டைட்டில்லாம் வரும். அண்ணாமலையை கேவலமாக பேசிய எஸ் வி சேகர் போடுவா, அண்ணா போடுவீங்களா? அப்போ தான் கேட்டால் அப்போ தாங்க பார்ப்பாங்க அப்படிம்பீங்க. நான் எதுக்கு பேசணும்? யாரையும் கேவலமாக பேசணும். ஆனால் தகுதி இல்லாதவர்கள் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடம் தகுதி இல்லாத இடமாக மாறிடும். ஏதோ கடவுளுடைய அருளாலையும் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எல்லாருடைய பிரேயர்னாலையும் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய மேற்படிப்புக்காக லண்டன் போகிறத நான் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அது மூணு மாதம் இல்லாமல் ஒரு மூணு நாலு வருஷமாக படித்து அவர் சிறப்பாக அங்கேயே செட்டில் ஆகி அவர் வாழ்க்கை சிறப்பாக அமையணும். அவர் தமிழக அரசியலுக்கு வராத வரைக்கும் தமிழக அரசியல் சிறப்பாக இருக்குங்கிறது என் நம்பிக்கை.
சார், பெரிய பெரிய நடிகர் வந்து ரெட் கார்டு கொடுக்குறாங்க சார். நீங்களும் ஒரு நடிகராக இருக்கீங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
யாராக இருந்தாலும் தப்பு பண்ணால் ரெட் கார்டு கொடுக்குறது தப்பே இல்லை சார். பணம் போட்டிருப்பாங்க சார். நான் பணம் இவர்கிட்ட பணத்தை வாங்கியிருப்பேன். அப்புறம் இவரோட நூறுரூவா ஜாஸ்தி இவர் கொடுக்குறாருன்னு இவர் படம் நடிக்க போயிட்டாக்க அப்போ இவர் ப முன்னாடி கொடுத்த இவர் கடன் வாங்கலையா? இவர் என்ன நோட் அடித்து கொடுக்குறாரா? அப்போது there is there should be system. ஏன் இந்த ரெட் கார்டு போடுறது தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்குது? மலையாளத்தில் இல்லையா? கன்னடத்தில் இல்லையா? ஹிந்தியில் இல்லையா? எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே வரம்பு மீறும் பொழுது தயாரிப்பாளர்கள் ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா மொத்த மூலதனமும் அந்த ஹீரோவை நம்பி தான் இருக்குது. அதனால் அண்ணே பட்டுக்காதீங்க, அடி அடிபட்டுற கடை டூ போடுறேன்னா எல்லாத்துக்கும் அவங்க சரிங்கிறாங்க. அதையும் மீறி தபா துட்டு கொடுத்துட்டல நீ எப்படியோ நாசமாக போ அப்படின்னா அது எப்படி நியாயமாக இருக்கும்? என்னால் அது செய்ய முடியும். இது வரைக்குங்க நான் எந்த முதல் படம் டைரக்ட் பண்ணுறேன் டைரக்டர் படம் நினச்சாலும் அந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு. நான் எந்த படத்தில் புக்காகி அந்த படத்துலேருந்து நான் விலகிட்டேன்னா அந்த படம் ஒன்று வெளியில் வராது, இல்லை ஓடாது. சமீபத்தில் ஒரு படம் கூட அப்படி தான், அது அப்புறம் சொல்கிறேன்
சார். சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு ரெட் கார்டு கொடுக்குற ஒரு விஷயம் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு சார். ஆனால் வந்து தனுஷை வந்து அழுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. ரஜினி சார் தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் பண்றாருன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா போயின்னு இருக்கு.
சார். உலகத்தில் யாரும் யாரையும் அழிக்கவே முடியாது சார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாரும் யாரையும் வாழ வைக்க முடியாது, எல்லாம் இறைவன் தான். தனுஷ் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸில் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நல்ல நடிகர். அண்ட் இப்போ வந்து ரெண்டாவது படம் மூலமாக ஒரு சிறந்த டைரக்டராகவும் ப்ரூவ் பண்ணிட்டார். அதனால் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இன்றைக்கி ஹாலிவுட் படத்தில் தனுஷை கூப்பிட்டு நடிக்க சொல்கிறாங்க. அங்கே இப்போ வந்து அவெஞ்சர்ஸ்லேயே ஏதோ ஒரு படத்தில் கூப்பிட்றாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னா நினைக்கணும். தவிர வந்து தனுஷோடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கிற விஷயத்தை தொழில் முறையாக யாராவது கொண்டு வந்தால் அது தவறு. அண்ட் ரஜினியும் அப்படி போய் விழுந்து பிராண்டி அவனை அப்படியே அழிச்சிடணும், அவனை ஒழிச்சிடணும் அந்த மாதிரி நினைக்கிறவே இல்லை. எனக்கு ரஜினியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தாறா எழுபத்தஞ்சிலேருந்து தெரியும். நினைத்தாலே இனிக்கும், அதுக்கு முன்னாடி அபூர்வ ராகங்கள்லேருந்து தெரியும். ரஜினியை முத முதல்ல என்னுடைய ஸ்டூடியோவுக்கு என் ஸ்கூட்டரில் அழைச்சிட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணி விவித் பாரதியில் போட்டவன் நான் தான். ஸோ ரஜினி அப்படிப்பட்ட அந்த கெட்ட புத்தி உடையவர் கிடையாது. அவரே கடவுள் நான் நம்புறேன். இப்போ நானே இப்போ சொல்கிறேனே, அண்ணாமலை எப்படியாவது அழிஞ்சு போயின்னுட்டு நான் என்ன யாகமாக நான் வளர்க்குவேன்? செய்ய மாட்டேன். கடவுள் பார்த்துவார் அப்படின்ட்டு விட்டுருவேன். எனக்கு அரசியல் வந்து சம்பாதிக்கிற இடம் இல்லை. அதனால் என்ன ஒரு கட்சி விட்டுட்டாக்க நஷ்டம் கட்சிக்கு தானே தவிர எனக்கு இல்லை. அவ்வளோதான். அப்புறம் நான் ஏன் கோவப்படணும் சொல்லுங்கள்?
சார், இப்ப விஜய் சேதுபதி சார் விஜய் சேதுபதியை வந்து ஒரு ஒருத்தர் வந்து அடிக்க போறேன்னு சொன்னாரு.
சார் உதயநிதிக்கு சார் உதயநிதி
கோர்ட்ல வந்து அவருக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. இதே மாதிரி தொடர்ச்சியா வந்து அஹ், விமர்சனம் பண்றவங்க எல்லாம் வந்து ஆக்டர் எல்லாம் வந்து காழ்ப்புணர்ச்சிக்காக வந்து திட்டுறாங்க, கொல்றாங்க. இப்போ வந்து நேரா அவர் அடிக்க போயிட்டேன்னு சொல்றாரு, அடிக்க சொன்னாரு.
சார்
நாலாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க சார். எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ நேற்றுக்கு பார்த்துருப்பீங்க, கோலாரில் ஃபர்ஸ்ட் நைட் சீனுக்கு போனால் ஒருத்தர் ஒருத்தர் கட்டிப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டாங்க. புருஷனும் செத்து போட்டான், பொண்டாட்டியும் செத்து போயிட்டான்.
ஏழு மணி நேரத்துல
இதுக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணணும் சொல்லுங்கள்? அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே அதை பண்ணி தான் பெற்றவங்களுக்கு அந்த செலவாவது மிச்சமாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் எல்லாருடைய ரியாக்ஷனும் ஒரே மாதிரி சமூகத்தில் இருக்கும்னு. இதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்களில் எல்லாத்துலேயுமே வந்து நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது. அதை நிறுத்திட்டாங்க. இப்போ பாடம் சொல்லித்தரேன், ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன், எல்லாம் இருக்குது. ஆனால் என்னைக்கு ஒழுக்கம் இல்லாத கல்வி வருதோ அன்னைக்கு சமுதாயம் படித்தா கூட ஒழுக்கம் இல்லாததாக இருக்கும். முதல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும், அவ்வளோதான். டாக்டர் பிரகாஷ்னு ஒருத்தர் டாக்டர் படித்தார், எம்டி படித்தார். கடைசியில் ஊசி போடுறதுக்கு பதிலாக நர்ஸு குளிக்கிறது ஏதோ ஃபோட்டோ எடுத்து கடைசியில் பத்து வருஷம் இருபது வருஷம் ஜெயிலில் இருந்தார்.
இருபத்தி நாலு வருஷம் சார்.
அது ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் இல்லாத கல்வி. காமராஜர் என்ன படித்தார்? ஆனால் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார். இன்றைக்கி சொன்னா சொல்கிறாங்க கக்கன் காமராஜர், கக்கன் காமராஜர், அதானே சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? அரசியலில் மக்கள் நேர்மையை எதிர்பார்க்குறாங்க, அதுதான் முக்கியம். அந்த நேர்மை, நேர்மையாக இருந்தாக்க மரியாதை உண்டு. அதை நம்ம பார்த்துக்கணும். அது நான் ஒரு இடத்துல இருக்கேன், என்னை யாரும் இனிமேல் நகர்த்த முடியாதுங்கிற ஒரு அகந்தை வருது பார்த்தீங்களா? அந்த அகந்தை தான் நம்மளை கவுக்குமே தவிர வேற யாரும் யாரையும் கவுக்கவே மாட்டாங்க.
சார் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறதா சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் பல விமர்சனங்களும் வருது பிஜேபி சைடுல. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா வருது. என்னுடைய நாடகப்பிரியாவுடைய ஐம்பதாவது ஆண்டு இது. நாடகப்பிரியா நாடக குழுவுடைய பொன் விழா ஆண்டு. ஏழாயிரம் நாடகம் நான் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னுடைய மூவாயிரமாவது நாடகத்தை வந்து அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தாங்க. மூவாயிரத்தி ஐநூறாவது நாடகம் அன்றைய முதலமைச்சர் கலைஞர், அப்போ மூப்பனார் வந்தாங்க. அப்புறம் ஐயாயிரமாவது நாடகத்துக்கு அந்த கல ஜெயலலிதா அவங்க வரேன்னு சொல்லிட்டு வரல, ஆனால் அந்த சாவநீரை ரிலீஸ் பண்ணாங்க. ஐயாயிரத்தி அறநூறாவது நாடக விழாவில் வந்து அன்றைய முதல்வர் கலைஞரும் துணை முதல்வர் ஸ்டாலினும் வந்தாங்க. என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வரும் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
எப்போ சார் பண்ணுவாங்க?
ஸ்டாலின் இவர் நம்மளுடைய உதயநிதி வந்தால் என்னங்க தப்பு?
சார்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க, எல்லாம் வயசானவங்களாகவே இருக்காங்களே, இளைஞர் வரக்கூடாதான்னு கேட்குறோம் ஒரு இடத்துல. அப்புறம் உதயநிதி வராருன்னா அவர் ஏன் வராரு அப்படின்னா என்னங்க அது எனக்கு புரியல. அப்புறம் இந்த வாரிசு அரசியல் இருக்க, நகைக்கடைக்காரன் பையன் தன்னுடைய பையனை கல்லால் தான் உட்காந்து வைப்பான், எய்த்து வீட்டு பையனை உட்காந்து வைப்பான். வக்கீல் தன்னுடைய பையனை வக்கீலுக்கு தான் படிக்க வைப்பான், டாக்டர் தன்னுடைய பையனை டாக்டருக்கு தான் படிக்க வைப்பான். ஏன்னா நான் ஒரு நடிகை, என் பையன் நடிகன் ஆகணும். ஏன்னா அந்த ஜீன் உடம்புக்குள்ளேயே அந்த ஜீன் இருக்கும், அவ்வளோதானே இருக்கும். அதெல்லாம் இல்லை இல்லை வாரிசு அரசியல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை.
அப்போ விஜய் அரசியல் எப்படி சார் பார்க்குறீங்க?
விஜய் இன்னும் வரவே இல்லையே சார்.
இல்லை, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து பொதுக்கூட்டம்
விஜய் வரலாம், தப்பு இல்லை. ஆனால் இப்போது என்ன ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டுக்குள்ளேருந்து அவர் எடுக்கணும். விஜய் வந்துட்டாரேன்னு தனியாக ஆந்திராலேருந்து ஓட்டு, கர்நாடகாலேருந்தெல்லாம் ஓட்டு இங்கே வராது. அதனால் விஜய் தன்னுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும். அவர் திராவிட கலாச்சார கொள்கையில் இருக்காரா, ஆரிய கலாச்சார கொள்கையில் இருக்காரா, இல்லை எப்படி இருக்கார் அப்படிங்கிறத சொல்லணும். தவறும் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவது தமிழகத்தில் சாத்தியம் அல்ல. அது நாம் பார்த்துட்டே இருக்கோம். கூட்டணி முக்கியம் ரொம்ப. அதை தாண்டி ஒரு த இந்த இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை ரெண்டு தடவை சுற்றுப்பயணம் பண்ணார், டூ டைம்ஸ். நமக்கு நாமே திட்டம் எது எவ்வளோ பண்ணார். அந்த மாதிரி அவர் முதல்ல மக்களை சந்திக்க போகணும். மக்களை சந்திக்க போனால் அதன் பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். யார் வேணால் அரசியலுக்கு வரலாங்க, தப்பே இல்லை. ஆனால் அவர்கள் மக்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கணும். அது அப்படி இருந்தால் ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பு.
சார். நிறைய படம் இப்போ ரிலீஸ் ஆகுது சார். ஆனால் நிறைய படத்தில் ப்ரொமோஷன் யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் ஒரு மூத்த நடிகரா அவங்களுக்கு ஏதாவது அறிவுரை?
ப்ரமோஷனுக்கு வரலன்னு சொன்னால் முதல்லயே கான்ட்ராக்ட் போட்டுக்க வேண்டியது தான். நம்மளே நம்ம படத்தை இன்னும் கொஞ்சம் நாளாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லுவாங்க என் படம் எப்படி இருக்குது தெரியுமாம்பாங்க, அதுக்கு கேஸ் போடுவாங்க. நீ அப்படி இருக்குன்னு சொன்ன, நான் அதை நம்பி டிக்கெட் வாங்கினேன், அப்படிலாம் இல்லை, என் பணத்தை திருப்பி கொடுன்னு கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போடக்கூடிய காலம் விரைவில் வரும். ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் தான் சொல்லணும். என் படம் அப்படி இப்படின்னு ஆகா ஓகோன்னு சொல்லிட்டு மத்தியான ஷோக்கு போனாலே கார்த்தாலேயே எடுத்துட்டான்றாங்க. அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? தவிர வந்து திறமை மட்டுமே ஜெயிக்கும் பொது வாழ்வில். அது சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஒழுக்கத்துடன் கூடிய வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கையாக அமையும்.
சார், நம்மளுடைய இது டிக்கெட் எவ்வளோ வருது?
டிக்கெட் நூறுரூவா சார். ஒரு டிக்கெட் நூறுரூவா. நூறுரூவாய்க்கு ஐம்பத்தி ஓரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அவ்வளோதான். இதை இதை விட எப்படி எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள்? ஏன்னா அந்தந்த அம்மனுக்கு என்ன பூஜை உண்டோ அது இங்கே நடக்கும். அந்த அபிஷேகம் இது எல்லாமே நடக்கும். அதனால் அந்த பூஜை லிஸ்ட்டு, இந்த நேரத்துக்கு வந்தால் அபிஷேகம் பார்க்கலாம், இந்த நேரத்துக்கு வந்தால் கதாகாலட்சேபம் கேட்கலாம், இந்த நேரத்துக்கு வந்தால் பக்தி பாடல் கேட்கலாம், எல்லாமே இருக்குது. அதுவும் காலையில் எத்தனை மணிக்கு? பத்து மணிக்கா? காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் கண்டினியூஸ் ப்ரோக்ராம் இருக்குது.